இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு புதுக்கோட்டை Srinivasan நம்மோடு இணைகிறார், இபிஎஸ் ஆதரவாளர். வணக்கம் Srinivasan. அதிமுக செயற்குழு கூட்டம் நடந்து பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பாஜகவோட கூட்டணி, திமுக எதிர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. இந்த தீர்மானங்கள் எதை வெளிப்படுத்துது? அதிமுக வலிமையா தேர்தல் களத்தை எதிர்நோக்கி இருக்குதா? எப்படி பார்க்கலாம்?
மாலை முரசு தொலைக்காட்சிக்கும் அவைக்கும் சக விருந்தினர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பணிவான வணக்கம்.
ம்
ஒரு நல்ல தீர்மானங்கள், பதினாறு தீர்மானங்களை இயற்றி
ம்
இந்த பதினாறுங்கிற நம்பரே மோசமான நம்பரு.
கட்சி பொலிவோடு இருக்கிறது, கட்சி பொலிவோடு
ஏன் பதினாறுக்கு என்ன பிரச்சனை
பதினாறுன்னா இந்த கடைசி கதை முடிக்கிறதுக்கு பதினாறு அந்த இதனால தான்
இருக்கிறது, தொண்டர்கள் ஒற்றுமையோடு இருக்கிறார்கள் என்கின்ற
இருக்கு?
வைப்பாங்க.
அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்மானங்கள் இயற்றப்பட்டு கட்சியினுடைய அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்கிற கூட்டமாக இதை பார்க்கிறோம்.
ம்
இது வந்து பாஜக கூட்டணியோடு மட்டுமல்லாமல் பல்வேறு கட்சிகள் ஒரு கூட்டணி அமைத்து இன்றைக்கு ஒரு திமுகவை வீழ்த்துகின்ற ஒரு ஒரு நல்ல வாய்ப்பாக இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் எதிர்கட்சிகளுக்கு அமைந்திருக்கிறது.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் நம்பிக்கையை பெற்று
ம் ம்
ம்
ஒரு தலைவர் முடிவெடுத்தால் தொண்டர்கள் அதை பின்பற்றுவோம் என்கின்ற ஒரு வலிமையும் ஒற்றுமையும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்குமான ஒரு சபதம் நிறைவேறி இருக்கிறது.
ம்
அந்த அடிப்படையில இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு களம் அமைத்திருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்.
ம் ம்
இங்க என்னென்னமோ சொல்றாங்க நண்பர்கள் பேசுறப்ப, நான் தாமதமா வந்தேன், அண்ணா பாஜகவிற்கு வாக்குகள் இருக்குதா இல்லையா, இந்த ஆய்வு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அதிமுகவிற்குத்தான் கவலை, அதிமுக தொண்டனுக்குத்தான் கவலை.
ம் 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 ம்
அதை அறுவடை செய்கின்ற களப்பணியிலே தொண்டர்களும் கட்சியும் இறங்கி இருக்கிறது.
ம்
மக்கள் பேராதரவை தந்திருக்கிறார்கள்.
ம்
அந்த அடிப்படையிலே திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு பயணம் செய்கிற இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது.
இல்ல, உங்க மேல அக்கறையாவும் தான் சொல்றாங்க. இப்ப மகத்தான மக்கள் சக்தி அதிமுக அப்படின்னு தான் திரு நாஞ்சில் சம்பத் சொல்றாரு. அப்படியான ஒரு மக்கள் சக்தி இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சதுனால ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும், ஒரு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும். செல்வி ஜெயலலிதா ஆளுமை மிக்க தலைவர் இருக்கும் போதே அப்படித்தான் ரெண்டாயிரத்தி நாலுல ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் தோல்வி, பத்தொன்பதுல தோல்வி, இருபத்தி ஆறுலையும் அதே நிலைப்பாடு தான் இருக்கும். இது தெரியாம ஒரு அழுத்தத்துல இந்த மாதிரியான கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த அழுத்தத்தை தொண்டர்கள் மேலையும் மாவட்ட செயலாளர்கள் மேலையும் இறக்கி அந்த ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாரு அப்படிங்கிறத அவங்க வைக்கக்கூடிய விமர்சனம். இதுக்கு என்ன பதில்?
இல்ல, இன்றைக்கு திமுகவுடைய மக்கள் விரோத அரசை மக்கள் வெறுக்க தொடங்கிட்டாங்க.
ம்
களத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய வெறுப்பு தென்படுகிறது.
ம்
அப்ப அந்த வெறுப்பை வீழ்த்துவதற்கு எதிர்கட்சியான அதிமுகவை மக்கள் நம்பி இருக்கிறார்கள்.
ம்
அந்த அடிப்படையில ஒரு கூட்டணி.
ம்
இந்த கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை அந்த இலக்கோடு மட்டுமல்லாமல் மக்கள் நலன், மக்கள் உரிமை, மக்கள் வாழ்வாதாரம், அதை காப்பாற்ற வேண்டிய அக்கறையும் பொறுப்பும் அதிமுகவிற்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவுடைய தலைமையினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், தலைவருடைய வழிமுறையை பின்பற்றுகிறார்கள். இவங்க சொல்றாங்களே, எந்த அதிமுகவுடைய தொண்டன் அதிமுகவுக்கு எதிராக செயற்குழுவிலோ பொதுக்குழுவிலோ மற்ற நிலைகளிலோ எங்கேயாவது எதிர்ப்பை யாராவது காண்பித்தார்கள் என்று ஏதாவது ஒரு அடையாளம் இவர்களால் காட்ட முடியுமா?
இல்ல, அதுதான் நான் முதல்ல இவர் ஸ்ரீதர் கிட்டையும் கேட்டேன், நான் உங்ககிட்டயும் அதான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சங்கடத்துல இருக்கிறாரு, அதனால எம்எல்ஏக்களை கூட்டு விருந்து வச்சு அவங்களோட பேசி உரையாடி அவங்களுடைய அந்த முரண்களை அந்த மனக்குமுறல்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு வேலை. இது ஒரு இயல்பா அமைஞ்ச ஒரு வெற்றி கூட்டணியா தெரியல, ஒரு நிர்பந்தமா இருக்கு, அதனாலதான் யாருக்கிட்டையும் ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் வெளிப்படலை அப்படிங்கிற கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
இல்ல, தொண்டர்களை வலு சேர்ப்பது, தொண்டர்களோடு தொடர்பில் இருப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள். அப்ப அவங்க வந்து அவங்க உற்சாகமா இருக்கணும். அவங்களுக்கு வந்து சில ஒரு ஒரு குடும்ப விழாவா நம்ம வியூகம் அமைக்கின்ற வியூகம் எப்படி எதிரியை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையை அவர்களுக்கு, அதாவது களப்பணி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். போராட்ட களத்துல நிக்கிறாங்க, ஆர்ப்பாட்ட களத்துல நிக்கிறாங்க, மக்கள் பணியில நிக்கிறாங்க. இந்த கடும் வெயில்ல சூறாவளி பிரச்சாரமாக இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல அதிமுக நிர்வாகிகள் வேலை செய்யறாங்க. அவங்களோட அவங்கள வந்து களைப்ப வந்து களைப்போட இருக்கிற ஒருத்தரை தலைவர் கூப்பிட்டு தேர்தல் வந்துருச்சு, அதனால நம்ம சுறுசுறுப்பா பணியாற்றணும்னு ஒரு விருந்தும் ஒரு மரியாதையும் ஒரு சிறப்பும் செய்யறது வந்து அது ஒரு குற்றமா பார்த்தா அது எப்படி சார்? அதாவது ஒரு நல்ல நோக்கத்தோட நிர்வாகிகளுக்கும் தலைமைக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. வேற எந்த கட்சியிலேயாவது இந்த அடிப்படையை நீங்க பார்க்க முடியுமா? திமுக குடும்பத்தை குடும்பத்து கட்சி, குடும்பத்திற்கான கட்சி என்று பதிவு செய்யப்பட்டது, தமிழக மக்களால் அடையாளம் காட்டப்பட்டது திமுக. அண்ணா திமுக ஒரு பாமரனும் தலைவனாகலான்ற ஒரு அடிப்படையை எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அண்ணா திமுக பொதுச் செயலாளரா இருக்கிறாரு.
சரி,
அப்ப பாமரன் உழைக்கின்ற பாமரனுக்கும் பதவி கிடைக்கும் என்ற ஒரு அங்கீகரிப்பு தான் இந்த விருந்தும் அவர்களுடைய உபசரிப்பும். இதை வந்து ஒரு குற்றமாவோ அல்லது வேற எந்த நோக்கத்தோடையும் பார்த்தா அது எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்ப இது இது இந்த விவாதம் வந்து தேவையில்லாதது, இந்த விமர்சனம் தேவையில்லாதது, அதை கடந்து போவது நல்லதுங்கிறத அதிமுகவுடைய தொண்டனுடைய கருத்து. அப்ப இது வந்து தவறான செயல் அல்ல. அதிமுக தொண்டனை உற்சாகப்படுத்துவது, அதிமுகவிற்கு வலு சேர்க்கின்ற நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு விருந்து, நேரடியாக தலைவரை சந்தித்து குற்றம் குறைகளை கலைந்து செய்யப்படுகிற ஒரு ஏற்பாடு.
ஒரே நிமிஷம் Srinivasan, ஒரு நிமிஷம்
தவறா தவறான விஷயமா.
பகல்காம் பள்ளத்தாக்கில் இருபத்தாறு பேர் தீவிரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டு காஷ்மீர் இரத்த சேற்றில் மிதந்து கொண்டிருக்கிற அன்றைக்கு அதிமுக பசுமை இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி விருந்து.
ஆ. ம். ம். ம்.
When Rome was burning, Nero was fiddling.
ம்.
ரோமாபுரி நகரம் தீப்பற்றிருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான்.
ம்.
ஏற்கனவே திட்டமிடப்பட்டு
இந்தியாவே கதி கலங்கி
ம்.
இல்ல ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி.
இந்திய மக்கள் கண்ணீரிலும் ஆறாத துயரிலும் மூழ்கி இருக்கும் பொழுது ஒரு தலைமை விருந்து கொடுக்கிறான்னா தலைமை பண்பாவது இருக்கா?
ம்.
இல்ல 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 ஏற்கனவே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி சார் இது.
ம். சொல்லிருங்க Srinivasan. ம்.
திட்டம் ரத்து செய்யணும்ல, ஏன் ரத்து செய்ய முடியாது?
ஏற்கனவே திட்டமிடப்பட்டு பல்வேறு மாவட்டத்திலிருந்து நிர்வாகிகள் வந்துட்டாங்க.
ஏன் ரத்து செய்ய முடியாது?
பல்வேறு மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் வந்துட்டாங்க. பகல்காம் நடந்தது மிகவும் கண்டனத்திற்குரியது.
வந்துட்டா வந்துட்டா நடத்திடுவீங்களா?
ம்.
அது அது அதை வந்து அதனுடைய வருத்தம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட
இல்ல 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 நாட்டு நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டு மக்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நம்பிட்டு இருக்கீங்களா? என்னங்க கொடுமை இது!
இல்ல அண்ணா அண்ணா ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி எப்படின்னு வந்து
திட்டமிடப்பட்ட ரத்து பண்ணு, ரத்து பண்ணு.
அண்ணா அண்ணா இது இது பெரிய நிகழ்ச்சி இல்லைண்ணே. இது வந்து மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளுக்கு ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்
ஆ, மாவட்ட செயலாளர்களுக்கு விருந்துங்க.
ம்.
இது. இதை வந்து ஒரு ஒரு பெரிய அரசியலாக்கி அதுல ஆதாயம் தேடுறது மிகப்பெரிய ஒரு தவறு இல்லையா?
ஆடு கோழி மட்டன் மீனுன்னு எட்டு வகை.
ம். சரி, ஓகே. அது தவறில்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஓகே,
இல்ல, தவறுன்றது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி இது.
ரைட். ம். ம். சரி.
பகல்காமுடைய இந்த இந்த சம்பவத்தை வந்து கண்டிக்கணும்.
ம்.
அதுல வந்து இந்த தீர்மானம் கூட அதுல பகல்காமுடைய அந்த அந்த கண்டனத்தை
ஆமா, போட்டிருக்காரு edappadi Palaniswami.
ஆமா,
பதிவு செஞ்சிருக்கு அதிமுக.
ஆமா, ரைட்
அப்ப அந்த உணர்வு வேறு.
ரைட்
ஆனா சாதாரணமா திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை போய் அதுல போய் நம்ம அரசியல் பாக்குறது அது
ஒரு பாமரன் செய்ய மாட்டான்,
right ரைட் right.
சரியில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு பாமரன் செய்ய மாட்டான் சார்.
புகழேந்தி அண்ணனுக்கு அந்த அதிகார போதையும் அதிகார வெறி பிடிச்சிருச்சு, அதுதான் உண்மையும் கூட.
இல்ல தப்பா தமிழ் தமிழ் இந்த போதை
பல தொலைக்காட்சியில
இல்ல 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 வார்த்தைகள்
போதையெல்லாம் இந்த தண்ணி இந்த போதையெல்லாம்
இல்ல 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 அண்ணா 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 இங்க வாங்க.
கொஞ்சம் தடித்து பயன்படுத்த வேண்டாம் Srinivasan.
தண்ணி நீ
Srinivasan அப்படி
இல்ல இல்ல நான்
தண்ணி அடி,
பேச மாட்டீங்க
நான் ஒன்னே சொல்றேன்
நீ டாஸ்
நீங்க, தடித்து பயன்படுத்தாதீங்க.
கேளுங்க, இருங்க வரேன்.
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல இல்ல நான் அதை சொல்லல, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.
நீ டாஸ்மாக் போ, நீ கோட்டை அடி,
ம்.
புகழேந்தி அண்ணனுக்கு மரியாதைக்குரிய புகழேந்தி அண்ணன் இல்ல இல்லங்க நான் சொல்றது ஒரு ஒரு நிமிஷம் நீங்க கேட்டுட்டு இங்க
ஆப்படி, அதுல மாற்றப்பட போதை அதிகாரம் போதை என்ன என்கிட்ட அதிகாரம் இருக்கு? தமிழ் தமிழ் என்கிட்ட எந்த
சரி சரி.
பதில் சொல்லுங்க.
ஆ
அதிகாரம் இருந்தது?
அதிமுக பாஜக கூட்டணி
எந்த பதவியில் இருந்தேன்?
சரி,
இருங்க, நீங்க ஒரு
அம்மா இருந்த வரைக்கும் பதவியில் இருந்தேன்.
ரைட்
இயக்கத்தை ஒரு இயக்கத்தோட தலைவரை நீங்க வந்து குறை பேசலாமா?
நான் நான் இயக்கத்தினுடைய தலைவன் நீங்க சொல்லுங்க.
நான் கேட்கிறேன்.
ரைட்
நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிவரடி என்று சொல்லுவேன்.
இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான்
ரைட். நன்றி.
அடிவரடி,
பேசிடுறேன். அப்போ
சரி சரி, okay okay Pugazhendhi,
அடிவரடி,
அதனுடைய எதிர்வினை உங்களுக்கு தான் அது வந்து சேரும்.
okay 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 okay. ஆ
நான் தயவு செய்து நான் சொல்றதை பொறுமையா கேட்டு
அடி.
சரி சரி சரி, ஓகே புகழேந்தி, பொறுமையாக உரையாடுவோம்.
நீங்க பதில் சொல்லுங்க.
ஓகே Srinivasan சொல்லுங்க.
ஓகே.
அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுல எந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அதெல்லாம் இல்லை.
ஓ,
ஏன் வந்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அந்த மேடையில வந்து அவர் கருத்து தெரிவிக்கலைன்னா, ஒரு இந்தியாவோட உள்துறை அமைச்சர், தேசிய ஜனநாயக கூட்டணிய தலைவர் முதல் முதலா கூட்டணி அறிவிக்கிறதுக்கான நிகழ்ச்சி அது. அதுல போய் ஒரு தர்ம சங்கடத்தையும் தடையுறையும் ஏற்படுத்த வேண்டான்றது
என்ன தர்ம சங்கடம்?
இதுல என்னங்க தர்ம சங்கடம்?
அதிமுக ஒரு பண்பாடு உள்ள கட்சி.
இல்ல புரியல. இருங்க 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 இருங்க. இதுல என்ன தர்ம சங்கடம்? எதிரணியில இருக்கிற யாரையாவது கூப்பிட்டா பேச வைக்க போறாங்க.
கூட்டணி சீஃப் யாருங்க?
யாருங்க இதை
தமிழ்நாட்டுல
இல்ல
அறிவிக்கணும்?
எடப்பாடி பழனிசாமி தலைமையில
அதாவது
ஆ,
கூட்டணின்னு பக்கத்துல அவரை வச்சுக்கிட்டு சொல்றாரு.
நீ உள்துறைக்கு
இதுல என்ன தர்ம சங்கடம்?
சொல்ற ரைட்
உள்துறைக்கு தான் அமைச்சர்.
அவர்கிட்ட மைக்க கொடுக்கறதுல என்ன தர்ம சங்கடம்?
ரைட்
இது என்ன லாஜிக் இது?
ஐயா, செய்தியாளர் இல்ல, அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா தமிழ்நாட்டுடைய செய்தியாளர்கள் முன்னணி நம்முடைய மாலை முரசு தொலைக்காட்சி நிருபர்கள் எல்லாம் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இது வந்து கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு அந்த கட்சியினுடைய கருத்தை வெளியிட்டுட்டாங்கல்ல.
இல்ல அது வேற Srinivasan, ஒண்ணு இல்ல, நீங்க இதுக்கு தான் இல்ல சம்பத்து அவரும் கேட்டாரு, புகழேந்தியும் கேட்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது மோடி தலைமையில் அகில இந்திய அளவில் கூட்டணி, எடப்பாடி தலைமையில் தமிழ்நாடு தழுவிய கூட்டணின்னு அவர் பேசிட்டார்ல. ஒன்னு அவர் பேச விட்டுருக்கணும், அவர் தான் தலைவர் அப்படின்னா அது பேசியிருக்கணும், அது நியாயமான கருத்து தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, பின்னணியில வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி மட்டும் இருக்கு, கூட்டணி அதுவும் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணினா அந்த சிம்பல் இருக்கணும்னு குறைந்தபட்ச ஒரு அதிமுக தொண்டன் எதிர்பார்த்திருக்க மாட்டானா? அந்த கேள்வி அவங்க கேட்கறதுல நியாயம் இல்லைன்னு சொல்லுவீங்களா?
அதாவது இல்ல இல்ல கூட்டணின்றது வந்து அவசர நிலையில் முடிவு செய்யப்பட்டு பாஜகவினுடைய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைகின்ற அந்த விழா, அதிமுக கூட்டணியில் சேர்ந்து அதை எந்த விதமான முன் இதுவும் இல்லாம ஒரு ஒரு கூட்டணியை அறிவிக்கிறாங்க.
ம்.
கெஸ்டா போறப்ப அந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டது, அவ்வளவுதான். அதுக்கு பின்னாடி படம் இல்ல, அதிமுகவுடைய கொடி இல்லைன்னு சொல்றது வந்து அது பொருந்தாத செய்தி. என்னன்னா இப்ப பாருங்க, அடுத்த கட்டங்கள்ல நடக்கிற
காலையிலிருந்து காலையிலிருந்து அந்த பின்னாடி இருக்கக்கூடிய எல்இடி திரையில நான்கு முறை படங்கள் மாற்றப்பட்டது. நான்கு முறை படங்கள் மாற்றப்பட்டு கொண்டே இருந்தது. இறுதியா இருந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கொடியினுடைய படம். உங்க தகவலுக்காக சொல்றேன்.
இல்ல இல்ல அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையும்ன்றது அந்த முடிவு செய்யப்பட்டது எத்தனை மணி? நீங்க காலையிலிருந்து பாஜகவினுடைய நிகழ்ச்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிகழ்ச்சி நடந்தது. அதிமுக முடிவு செய்யப்பட்டது நேரம் என்ன? அப்ப அதை அதை கணக்கிடணுமா வேணாமா?
சரி. ம்
பாஜக அதிமுக கூட்டணியில என்ன சாதிச்சோம்னு கேட்டா, நடந்தாய் வாலி காவேரி அதிமுக ஆட்சியில பாஜகவுடைய அந்த ஒரு ஒரு இணக்கமான கூட்டணியில் உருவாக்கப்பட்டது.
ம் ம்
நடந்தாய் வாலி காவேரி மட்டுமல்ல, அதற்கு பிறகு காவேரி வைகை குண்டாறு, அதற்கு பிறகு அத்திக்கடவு அவிநாசி திட்டம், பல்வேறு பிரச்சனைகளை வந்து தமிழகத்துக்கு தேவையான அத்தனை உரிமைகளையும் அதிமுக பாஜக கூட்டணி அந்த அந்த ஒற்றுமையால் ஏற்படுத்தப்பட்ட அரசு இருந்தப்ப தமிழக மக்களுக்கான உரிமையை மீட்டு கொடுத்தோம்.
ம் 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 ஆ சரி, அப்புறம் ஏன் கூட்டணியிலேருந்து வெளியே வந்தீங்க?
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி
அப்புறம் ஏன் கூட்டணியிலேருந்து வெளியே வந்தீங்க?
அரசியல்ல வந்து எல்லா சூழல்லையும் இணைஞ்சே இருக்க முடியாது. இன்னைக்கு திமுக எல்லா கட்டங்கள்லையும் கூட்டணி
ஏங்க, நடந்தாய் வாழி காவேரி நீங்க சொன்னது கொண்டு வந்தாங்க, நீங்க சொல்லி பல நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க, நாங்க தான் கொண்டு வந்தோம் இணக்கமான சூழல்ல இருக்கும்போதுன்னு சொல்றீங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ நல்லது பண்ணா நீங்க ஏன் கூட்டணி விட்டு வெளியே போனீங்க?
இல்ல, தேர்தல் நேரத்துல தானே கூட்டணி
இல்ல இப்ப ஏன் சேர்ந்தாங்கன்னு கேளுங்க.
இல்ல அதுதான், ஏன் கூட்டணி விட்டு வெளியே போனீங்க, இப்ப ஏன்
பேச முடியும். எல்லா நேரத்திலையும் கூட்டணி எப்படி?
இப்ப ஏன் சேர்ந்தீங்க?
கூட்டணியில சேர்ந்தீங்க?
இப்ப என்ன நல்லது
அதான கேள்வி.
தேர்தல் தேர்தலுடைய ஆரம்ப கட்டத்துல இருக்கோம்.
செய்தாங்க?
அடுத்த அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போது ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக சங்கமிச்சிருக்குது. இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
ரைட். இல்ல, இதை யாரும் த இல் அது யாரும் தவறு கிடையாது, தவறுன்னு யாரும் சொல்லல.
காலம் எல்லாமே கூட்டணியில தான் இருக்கணும்னு என்ன ஏதாவது கட்டாயமா என்ன?
அது அவங்கவுங்க விருப்பம், அது ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அதற்கான காரணங்கள், கருத்துருக்கள் சரியா இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்கப்படுது. அதைத்தான் நானும் முன் வச்சேன். மகிழ்ச்சி, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், நமக்கு என்ன இருக்கு. நன்றி.